BS vlog சேனலுக்கு அன்புடன் வரவேற்பது பாஷா அவர்கள். இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னு பார்த்தீங்கன்னா, திருப்பூர்லேயே யாருக்குமே தெரியாத இடம் தான் திருப்பூர் பூங்கா தான். ஆனால் அந்த பூங்கா இருக்கிறது யாருக்குமே தெரியாது. நம்ம இப்போ எங்கே இருந்தோம்னா பாண்டிநகர்லேருந்து 20 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணி வந்திருக்கோம். திருப்பூர்லேருந்து 12 கிலோமீட்டர் தான். நீங்கள் ட்ராவல் பண்ணி வந்து பாருங்கள், விசிட் பண்ணி பாருங்கள். நம்ம உள்ளே போய் என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம். இப்போதைக்கு உள்ளே போகலாம் வாங்க. இங்கே பாருங்க, அழகான பூக்கள், அடுத்து மரம்லாம் இருக்குது. மூங்கில் மரம்லாம் பியூட்டிஃபுல்லாக இருக்குது. இங்கே பாருங்க, நம்ம உள்ளே வந்தாச்சு. உள்ளே எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அப்படியே சுற்றியும் பாருங்க, பசுமையாக இருக்குதுங்க எல்லாமே. இவ்வளோ இதாக இருக்குன்னு நம்ம எதிர்பார்க்கவே இல்லை. வாங்க உள்ளே போகலாம். சுற்றி முற்றி பாருங்க, எல்லாமே பியூட்டிஃபுல்லாக இருக்கும் நம்மளை சுற்றி பாருங்க. அடுத்து வாங்க உள்ளே போகலாம். மாடியும் சுற்றி பாருங்க. நம்ம அதை பார்த்தோம், எக்ஸசைஸ் பண்ணுறத பார்த்தோம். இப்போ என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த உடற்பயிற்சி பண்ணிட்டு வந்து இங்கே அமைதியாக உட்கார்றது, இதுவுமே டீசெண்டாக கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு 10 ரூபா ப்ரைஸுக்கு ஒர்த்து தான். டிக்கெட்டுக்கு கொடுத்த காசுக்கு ஒர்த்து தான். இங்கே வந்து நீங்கள் இப்படி உட்காந்துக்கலாம். பாருங்களா, உட்கார மட்டும் பாருங்க. சரிங்களா? கையில் உட்கார மட்டும் பாருங்க. கேமரா வாங்கிக்காரனே நம்மளே ஃபோக்கஸ் எடுப்பாரு ஃபோட்டோ. வேலை எடுத்துங்களா, ஜம்முன்னு இருக்கா? அந்த மாதிரி தாங்க. இங்கே பக்கத்தில் இருந்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்க்கலாம். 10 ரூபா டிக்கெட்டு, பட்ஜெட் டிக்கெட்டு தான். என்ஜாய் பண்ணலாம். வாங்க, நம்ம அடுத்து ரைட் சைடு வந்துட்டோம். லெஃப்ட் சைடு என்ன கொடுத்துருக்காங்கன்னு பார்க்கலாம். போய் வாங்க, போகலாமா? போகலாம். அங்கேருந்து வந்தோம். இப்போ வந்து இங்கே என்ட்ரன்ஸ் இருக்குது. இங்கே ஒரு வெயிட்டிங் ஹால் இருக்குது. இங்கே வந்து நீங்கள் வெயிட்டிங் பண்ணிட்டு போகலாம், இல்லை வெயிட் பண்ணாமல் உள்ளே போய் பார்க்கலாம், சுற்றி பார்க்கலாம். வாங்க, நம்ம உள்ள போய் சுற்றி பார்க்கலாம். போத என்னென்ன இருக்குன்னு பார்க்கலாம்.
இங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க. இங்க ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோங்க.
வாங்க உள்ளே போகலாம்.
இங்க வா.
சுற்றியும் பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல்லு இயற்கை காத்துங்க. எங்கள் ஊர்ல கூட இப்படி இருக்காதுங்க. உங்க ஊர்ல இந்த மாதிரி இயற்கை காத்து இருக்கிற இடம் இருந்துச்சுன்னா சொல்லுங்க, கமெண்ட்ல தட்டி விடுங்க. அடுத்த அந்த இடத்துக்கு போகலாம். வாங்க, இங்க வந்து பாருங்க, போர்டு மாட்டிருக்கு, தாமரை குளம் அப்படின்னு போட்டிருக்கு. அதுக்குள்ளதான் நம்ம போயிட்டு இருக்கோம். வாங்க, அது எப்படி இருக்குன்னு பார்த்துடலாம். செக் பண்ணி பார்க்கறதுல தப்பு கிடையாது இல்லை. வாங்க, வாங்க, இங்கே பாலம் இருக்குது. அந்த பாலத்தை பற்றி நான் சொல்லணும்னு அவசியம் இல்லை. ஆனால் 1985 கட்டின பாலமாம்மா. அந்த பாலம் ஸ்ட்ராங்காக இருக்கா இல்லையான்னு நம்ம பார்த்துருவோமா? வாங்க. ஃபுல் அண்ட் ஃபுல்லு கட்டையில செஞ்சுருக்காங்க. 1985 தேக்கு மர கட்டையில வச்சு செஞ்சுருக்காங்க. செமையாக இருக்குங்க. பாலம் ஒவ்வொன்றும் ஸ்ட்ராங்காக இருக்குது. நீங்கள் இதில் ஏறினாலும் விழுக மாட்டீங்க. 10 பேர் கூட நிற்கலாம் நினைக்கிறேன். இதுதான் கடைசி இது. வந்தாச்சு. வெளியே போக போகிறோம். திடீர்னு உள்ள பார்த்தோன்னே கேமராமேன் மாதிரி இருந்தாரு. நமக்கு ஷாக்குன்னா ஷாக்குங்க. இதுதாங்க நம்ம கொரில்லா குட்டி. பார்த்துக்கோங்க. இங்கே உள்ள வந்தீங்கன்னா கொரில்லா குட்டி பார்க்கலாம். நீங்கள் அங்கே என்ட்ரன்ஸ்லேருந்து 3 கட்டு தாண்டி வந்தால் தான் கொரில்லாவே பார்க்க முடியும். கொரில்லா கூட நம்ம இன்னும் ஃபோட்டோஸ்லாம் எடுத்தோம். அது யூடியூப்ல அப்லோட் ஆகும். அடுத்து பாருங்க. அடுத்து நம்ம மஷ்ரூம் பார்க்க போகலாம் வாங்க. அது எப்படி இருக்குன்னு பார்த்துருவோம்.
ஒன்ன மாதிரியே இருக்கு மஷ்ரூம்.
அப்புறம் என்ன பண்ணுறது, அங்கேயும் ஒரு ஸ்டில்லாக கொடுத்துட்டு நம்ம ஸ்ட்ரெயிட்டாக வந்தாச்சுங்க வெளியே போகிறதுக்கு. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம சேனலை லைக் பண்ணி சப்ஸ்கிரிப்ஷன் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் சிம்பிளை ஆலில் போட்டுருங்க. அப்படின்னா தான் நான் போகிற வீடியோ கண்டென்ட்டாக வரும்.